ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம் வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய அட்சய திருதியை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அட்சய திருதியை வந்துடுச்சுனாலே தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும் அப்படின்னு எல்லாருமே வரத்துக்கு முன்னாடியே நம்ம முன்பதிவு செஞ்சுருவோம். எதுக்காகனா அந்த நாளில் தங்கம் வாங்கணும் அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தங்கம் வாங்குறதுங்கிறது எல்லாருக்கும் அவ்வளோ சுலபமான ஒரு விஷயமா இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு தங்கம் வந்து விலை எகிரிக்கிட்டு போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் தங்கத்துக்கு இணையான மிக எளிமையான இந்த மூன்று பொருட்களை நம்ம வாங்கணும்னா தங்கம் வாங்கினதுக்கு சமங்க. அதனால் கூட நம்ம வீட்டில் செல்வம் வந்து பல மடங்கு உயரும். அது என்னங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முடிந்து வரும் திருதியை தான் அட்சய திருதியை. இந்த வருடம் இந்த அட்சய திருதியை மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. பொதுவாகவே அட்சய திருதிங்கிறது மகாலட்சுமி தாயார் திருப்பார்கடல்லேருந்து தோன்றினதை தான் தோன்றுனாங்க அப்படின்னு புராணங்களில் சொல்கிற சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அட்சய திருதியானது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த வெள்ளிக்கிழமையில வர்றது மிக மிக விசேஷம். அந்த தினத்தில் காலை ஆறு முப்பத்தஞ்சு மணிக்கு மேலே தான் அட்சய திருதி ஆரம்பிக்குது. சுக்கிர ஓரை பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்குது. இப்போது நம்ம ஆறு நாற்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ளே நம்ம இந்த பொருட்களை வாங்கி வச்சு குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி நிம்மதியான வளமான வாழ்க்கையை வாழலாம். அந்த பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி, வெல்லம், கல்லுப்பு. இந்த மூன்று பொருட்களை நம்ம வாங்கி வைக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கை வந்து இனிமையான வாழ்க்கையாக மாறும். ஏன்னா பச்சரிசியை வாங்கி வைக்கிறதுனால நம் வீட்டில் இருக்கும் அன்ன தரித்திரியம் நீங்கி தானிய செழிப்பு ஏற்படும். கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம். மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறுவதற்கு நம்ம கல்லுப்பு வாங்கலாம். இந்த நேரத்தில் நம்ம வாங் வாங்கி வைக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அன்றைய தினம் ஏழு முப்பதுலேருந்து ஒம்பது மணிக்குள்ள குளிகை நேரம் வருது. அந்த நேரத்தில் கூட நீங்கள் இந்த பொருட்களை வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த பொருட்களை நம்ம வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்திற்கு முன்னாடி வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் நெய்வேத்தியமாக வைங்க. நம்முடைய குலதெய்வத்தின் நாமத்தை பதினோரு முறை இல்லை இருபத்தோரு முறையில் நீங்கள் சொல்லி அர்ச்சனை செய்யலாம். அடுத்ததாக மகாலட்சுமி தாயாரி நூற்றி எட்டு போற்றிகளை கூறி நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபடலாம். மிக மிக எளிமையான இந்த மூன்று பொருட்களை நம்ம வாங்கிட்டு வந்தோம்னாக்கா நம் வீட்டில் குலதெய்வம் மகாலட்சுமியின் அருளை நம்ம பரிபூரணமாக நம்ம பெறலாம். மிக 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 எளிமையான இந்த மூன்று பொருட்களை நம்ம வாங்கிறதுனால தங்கம் வாங்கின அந்த ஒரு யோகம் நமக்கு கிடைக்கும். அதனால் மறக்காமல் அட்சய திருதியை நாளில் பச்சரிசி, கல்லுப்பு, வெல்லம் இதை வந்து இந்த குறிப்பிட்ட நேரத்தில் சுக்கிர ஓரை அப்படி தவறுனதுன்னா குளிகை நேரத்தில் நிச்சயமாக கட்டாயமாக வாங்குங்க. உங்கள் வீட்டில் பண வரவு அதிகரிக்கும், பணம் பல மடங்கு உயரும். தங்கம் வாங்கினதுக்கான ஒரு தங்கம் வாங்க முடியலையேன்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்க இதை வாங்கினாலே போதுங்க, தங்கம் வாங்குனதுக்கு சமம். இந்த இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த நாளில் செய்யுங்க, அட்சய திருதியை செய்யுங்க. அதே போல் அட்சய திருதியினால் தான தர்மங்கள் செய்யுங்க. உங்களால் முடிந்தது நீங்கள் யாராவது ஒருத்தருக்காவது உணவு சாப்பாடு போடுங்க. அப்படி அதுவும் முடியல அப்படின்னாக்கா கொஞ்சோண்டு சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா, வெல்லம் நல்லா நுணுக்கி அதை எடுத்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா அதை வந்து எறும்புகள் சாப்பிடும். இப்போ ஆயிரம் அந்த எறும்புகள் சாப்பிட்ற அந்த ஒரு உணவுங்கிறது ஆயிரம் பேர் இல்லைங்க, லட்ச பேருக்கு நம்ம அன்னதானம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். தான தர்மங்கள் நமக்கு கிடைக்கும். ஏழு ஜென்மத்துக்கும் நம்ம செய்த பாவங்கள், நம்முடைய கர்மாக்கள் அனைத்துமே நீங்கப்படும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மகாலட்சுமி தாயாரின் அருளாலும் குல தெய்வத்தின் அருளாலும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.